Welcome to S J Varshini. நம்ம இன்றைக்கி மணி பிளான்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோங்க. என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், ஓவரால் எல்லாமே நான் வச்சுருக்கேன். இப்போ ஒவ்வொன்றா நம்ம என்னென்ன இருக்குன்றதை நம்ம பார்க்கலாமுங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இங்கே பாருங்கள், இது வந்து கோல்டன் POTHOS. நம்ம மணி பிளான்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பேர் வந்து POTHOS. இப்போ இது வந்து கோல்டன் POTHOS. இப்போ நம்ம எல்லோ கலரை இது போல் லைன் லைன்ஸாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி மெர்ஜாக இருக்கும். இது போலவும் இருக்குங்க. இதெல்லாம் வந்து கோல்டன் POTHOS. இப்போ வெயிலுக்கு நமக்கு ஒரு மாதிரியே தெரியுது, எல்லோ கலராக இருக்கும். இதுதான் வந்து கோல்டன் POTHOS. மஞ்சள் கலரில் இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து கோல்டன் POTHOS. அடுத்ததாக வந்து அப்படியே பார்க்கலாம். இப்போ இங்கே இருக்கிறது வந்து ஒயிட்டாக இருக்கு இல்லையா, இது வந்து மார்பிள் போத்தோஸுங்க. இது போல் இருக்கிறது மார்பிள் POTHOS. இங்கே இருக்குது பாருங்கள் ஃபுல்லாக. இது ஃபுல்லாகவே மார்பிள் POTHOS. இதுலேயே வந்து சில இதில் ஒன்று ஆஃப் அண்ட் ஆஃபாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், பாதி பாதியாக இருக்கும். ஒரு சைடு ஃபுல்லாக மார்பிளாகவே வருவாங்க, ஒரு சைடு ஃபுல்லாக க்ரீனாகவே வருவாங்க. இது போல் இங்கே பாருங்கள். இப்போ இது நம்ம எல்லாம் ஒன்றா வச்சுருக்கிறதுனால என்ன ஆகுது, மெர்ஜ் ஆகிடுங்க. இதை பாருங்கள், இது ஃபுல்லாக இந்த ஒரு இது நம்ம தனியாக வச்சுட்டோம்னா இது போலவே வருங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த இது ஒன்று ஆஃப் அண்ட் ஆஃப் மார்பிள்லேயே இது ஒன்று ஆஃப் அண்ட் ஆஃப். இது இது ரொம்ப ரேர் தாங்க, சரிங்களா? இப்போ இது வந்து மார்பிள், இது தனியாக தெரியுது பார்த்தீங்களா? இதில் மார்பிள்லேயே வந்து பியூர் ஒயிட்டில் கூட இருக்குது. இது வந்து கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்குது பாருங்க. இந்த இது க்ரீனிஷாக இருக்குது இந்த மார்பிள், தெரியுதுங்களா? இது ஒன்று, இந்த இது ஒன்று. அடுத்தது வாங்க பார்க்கலாம். இப்போ இது வந்து பிளேனாக இருக்குது, நல்லா இலை ப்ராடாக இருக்குது இல்லையா? இது வந்து ஜேடுங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு மார்பிள் POTHOS பார்த்தோம் இல்லையா, சாரி நம்ம கோல்டன் POTHOS பார்த்தோம் இல்லையா? இதை பாருங்க, இங்கே இருக்குது கோல்டன் POTHOS பார்த்தோம் இல்லையா? இதே போல தான் இருக்குங்க இது. இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே பியூராக இது எதுவும் மிங்கிலே ஆகாதுங்க, ஃபுல்லாக மிங்கிலே ஆகாது. இது வந்து உங்களுக்கு ஜேட் போத்தோஸுங்க. அடுத்தது இது வந்து பாருங்கள், பியூர் ஒயிட்டாக இருக்குது. நம்ம எல்லோவாக பார்த்தோம் இல்லையா, இது வந்து ஒயிட் மார்பிளுங்க. இது வந்து ஒயிட் மார்பிள். வெயில் வர்றதுனால உங்களுக்கு சரியாக தெரியல போல் கிளாரில். இது ஃபுல்லாக ஒயிட்.
அடுத்தது வந்து நியான் பார்க்கலாமுங்க. நியான் எப்படின்னா இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கோல்டு கலரில் இருக்கும். நல்லா இதை எப்படி சொல்கிறது, நம்ம ஜாவா கலரில் சொல்லுவோம், அதில் விட கொஞ்சம் கம்மிங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு எல்லோ ஷேடில், அதனால் ஃபுல்லாக கோல்டன் எல்லோ. இது இது வந்து நியான்ங்க. இந்த மாதிரி இருக்கிறது நியான் போத்தோஸ். பாருங்க, இங்கெல்லாம் போயிருக்கு, தெரியுதா? இது வந்து நியான் போத்தோஸ் இந்த இடத்துல இருக்கு பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல். இது வந்து நியான் போத்தோஸ். அதுக்கு அடுத்ததாக வந்து இப்போ இந்த பக்கம் வந்தால் கூட பார்க்கலாம், ஃபுல்லாக இருக்கு பாருங்க. இது வந்து நியான் போத்தோஸ். அடுத்தது இவங்க வந்து மஞ்சுளா. இவங்க இவங்க ஷேப் பாருங்க எப்படி இருக்குது, வட்ட வடிவமாக வருவாங்க, வட்ட வடிவமாக வருவாங்க. நடுவில் மட்டும் இந்த ஒயிட் கலரில் இருக்குங்க, ரவுண்டாக இருக்கும் இது ஷேப்பு. நடுவில் மட்டும் ஒயிட்டாக இருக்கும், நல்ல அகலமாக ரவுண்ட் ஷேப்பாக இருக்கும். இவங்க வந்து மஞ்சுளாங்க. இந்த நடுவில் இப்படி லைன்ஸ் இப்படி வந்தாவே இது மஞ்சுளா, சரிங்களா? வட்ட வடிவமாக இருக்கணும். அடுத்ததாக வந்து என்ஜாய். இவங்க வந்து என்ஜாய். என்ஜாயில் வந்து ஒயிட் அண்டு க்ரீன் இப்படி இருக்கும். இது பார்த்தீங்களா, குட்டி லீஃபாக இருக்கும். இது போல் க்ரீன் வந்து நடுவில் வந்து இது போல் மாறி மாறி இருக்கும். இப்போ இந்த இதுக்கு பாருங்கள், மஞ்சுளாக்கு எப்படி இருக்குது, ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே இருக்குது. இவங்க வந்து இது போல் இருக்காங்க. இதுலேயே வந்து நமக்கு அந்த ஒயிட் இருக்குல்ல, அந்த ஒயிட்டில் வந்து இதோ இங்கே இருக்காங்க பாருங்க, இதோ இருக்காங்க பாருங்க. ஒயிட்டில் வந்து இந்த க்ரீன் கொஞ்சம் டாட் டாட்டாக இருந்தாங்கன்னா இவங்க வந்து பியூர் அண்ட் ஜேடு என்ஜாய் மாதிரியே தான் இருப்பாங்க. ஆனால் வந்து இந்த ஒயிட்டில் வந்து இந்த க்ரீன் மிக்ஸ் ஆகுறது பார்த்தீங்களா, எல்லோ க்ரீன் மிக்ஸ் ஆகுறது வந்து பியூர் அண்டு ஜேடு. இதில் வேரியேஷன் தெரியும் பாருங்க, பக்கத்தில் இங்கே இருக்கு பாருங்க. இந்த லீஃபுக்கும் இந்த லீஃபுக்கும் இந்த லீஃபுக்கும் பாருங்க வித்தியாசம் தெரியுதுங்களா? வேற எங்கேயாவது வச்சு காட்டலாம், இதுலேயும் காட்டலாம். இங்கே பாருங்க, பியூரா ஒயிட்டாக இருக்குது.
இங்கே பாருங்க, இது வந்து இப்போ நான் காட்டுறது வந்து என்ஜாய், இது வந்து பியூர் அண்ட் ஜேடு. எவ்வளோ பியூர் ஒயிட்டு, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. இவங்க ரெண்டு பேருங்க. அடுத்ததாக வந்து இவங்க பிரேசில். இவங்க வந்து இதய வடிவமாக இருக்குது. அதில் நடுவில் வந்து இந்த மாதிரி லைன் வந்து எல்லோ கலரில் கோடு போட்ட மாதிரி இருக்கும். இவங்க வந்து பிரேசிலுங்க. சில சமயம் வேரிகேட்டட் கொஞ்சம் மாறும்போது இது போலையும் வருவாங்க. பாருங்க, இது பேபி லீஃப் எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாகவே இப்படி கூட கலர் மாறுவாங்க வேரிகேட்டடாக வரும்போது. அடுத்து இவங்க வந்து காற்று நல்லா காற்று அடிக்குது. இவங்க வந்து வெல்வெட்டுங்க. இவங்க வந்து நம்ம வெல்வெட் கிளாத் எப்படி இருக்கும் அது போல் இருப்பாங்கங்க. சாஃப்டாக இருக்கும். அப்படியே ஒரு மாதிரியாக தொட்டு பார்க்கும்போது வெல்வெட் கிளாத்தை தொட்டு பார்க்குற மாதிரியே இருக்கும். பேக் சைடில் பர்பிள் கலராக இருக்கும். இவங்க வந்து velvet pothos, sorry velvet மிக்கான் இவங்க பேர், சரிங்களா? வெல்வெட் மிக்கான். இவங்க பேபி லீஃப் அவ்வளோ அழகாக இருக்குங்க. கலர் பாருங்கள், டபுள் ஷேடில் கலர் அப்படியே ஷைனிங்காக பல பல பலன்னு இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். இவங்க வந்து வெல்வெட் மிக்கானுங்க. அடுத்தது வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வரைக்கும் நம்ம என்னென்ன போத்தோஸ் பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு கோல்டன் போத்தோஸ் பார்த்தோமா, அடுத்ததாக வந்து மார்பிள் போத்தோஸ் பார்த்தோமா, அதுலேயே வந்து ஆஃப் அண்ட் ஆஃப், அடுத்தது ஒயிட் மார்பிள், அப்புறம் ஜேடு பிளெயின் க்ரீனாகவே இருக்கும், அடுத்தது நியான் பார்த்தோம், அப்புறம் மஞ்சுளா, அப்புறம் என்ஜாய், அப்புறம் பியூர் அண்ட் ஜேடு, அப்புறம் பிரேசில், அப்புறம் வெல்வெட் மிக்கான். மொத்தம் நம்ம பதினொன்று பார்த்துருக்கோம் இல்லைங்களா? மீதி வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, அங்கே ஒரே காற்றா இருக்குது, நிறைய வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நான் செல்ஃபாக எனக்கு மட்டும் வச்சுருக்கிற இடத்துல நான் உங்களுக்கு காமிச்சிட்றேங்க. ஏன்னா நமக்கு அந்த காற்றுலாம் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது. இதுதாங்க கோல்டன் போத்தோஸ். இப்போ இந்த இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள், இது போல் உள்ளது தான் கோல்டன் போத்தோஸுங்க. அதுக்கு அடுத்தபடியாக இது வந்து பியூர் அண்ட் ஜேடுங்க. நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஒயிட் கலரில் இந்த மாதிரி க்ரீன் க்ரீன் டாட்டா இதை பாருங்கள், இது போல் இருக்கிறது வந்து பியூர் அண்டு ஜேடுங்க. இதில் இன்னும் ஒன்று பிளாக் போத்தோஸ். இது வந்து நல்ல டார்க் க்ரீன். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நிழலில் தான் இருக்கணுங்க. இது இது பேக் சைடில் வந்து நல்ல டார்க் பர்பிள் கலராக இருக்கும். இது பாருங்கள், இது போல் டார்க் பர்பிளாக இருக்கும். வெயிலில் வச்சோம்னா கலர் ஃபேட் ஆகிடுங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் இன்டோரில் தான் வைக்கணும். இங்கே பாருங்கள், இது போல் இருக்கும். இது வந்து பேபி லீஃபுங்க. நல்ல மெச்சூர்டான லீஃபுக்கு இது போல் வருங்க. கலர்ஸ் பாருங்கள், நல்லா கருகருன்னு இருக்குது பாருங்கள். டார்க் க்ரீன் தெரியுதுங்களா? இது ஒன்று. அப்புறம் இவங்க வந்து நம்ம சொ பார்த்துருப்போம், டார்க் க்ரீனாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஜேடுங்க. இது வந்து ஜேட் போத்தோஸ். எந்த ஒரு மார்க்கும் இல்லாமல் இதய வடிவமாக அப்படியே இருக்கிறது ஜேட் போத்தோஸ். இப்போ இவங்க வந்து என்ஜாய் ஒயிட் வந்து பாருங்கள், அதில் எந்த மார்க்கும் இல்லாமல் இருக்குது, பியூராக இருக்குது பாருங்கள், பளிச்சுன்னு. இப்போ இங்கே பக்கத்துலேயே இங்கேயும் நான் வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இவங்க வந்து என்ஜாய், இவங்க வந்து பியூர் அண்ட் ஜேடு. வித்தியாசம் தெரியுதுங்களா? அடுத்தது வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இங்கேயும் வச்சுருக்கிறேன். நல்லா டார்க் க்ரீனாக இருக்குது பார்த்தீங்களா? இவங்க தாங்க நியான். நம்ம அந்த இடத்துல பார்க்க முடியல. இது போல் உள்ளதாங்க நியான் வந்து நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டு கலராக இருக்குது பாருங்கள். இது வந்து நியான் போத்தோஸ். சரிங்களா? அடுத்தது பிரேசில். இவங்க வந்து நடுவில் வந்து லைன்ஸ் இருக்குங்க. இது பாருங்கள், நடுவில் வந்து லைன் வரும், இது போல் இருக்கும். நம்ம வேரிகேட்டட் கொஞ்சம் ஆனதுன்னு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், கலர் இப்படி வருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் இது போலையும் வரும். இன்னும் ஒன்று, நம்ம பக்கத்தில் பக்கத்தில் வேறு எதாவது பிளான்ஸ் எதாவது வச்சுருந்தோம்னா நம்ம அந்த இதுலேயும் மிங்கிள் ஆகிடுங்க. இதை பாருங்கள். அப்புறம் இங்கே வந்து வெல்வெட் மிக்கான், இங்கே பாருங்கள். இப்போ இங்கே நல்லாவே தெரியும் வெல்வெட் மிக்கான் எப்படி இருக்குது. டார்க் நல்லா க்ரீனு நல்லா இருக்குல்ல. இது பேக் சைடில் இங்கே லைட் பர்பிள் கலராக இருக்கும். இங்கே பாருங்கள், இது பேபி லீஃபில் பாருங்கள். அது தொட்டு பார்க்கும்போது வெல்வெட் கிளாத் தொட்டு பார்க்குற மாதிரியே இருக்கும். இதனுடைய பேபி லீஃபை காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். டபுள் ஷேடில் அந்த பர்பிளும் க்ரீனும் மிக்சிங் துளிர் இதாக அதனுடைய மடங்கி மடங்கி வருது பார்த்தீங்களா, எம்போஸா. அது ஒரு அழகு தாங்க இதில். சரிங்களா? அடுத்தது இவங்க வந்து மார்பிள் போத்தோஸ். இவங்க எல்லாமே மார்பிள் போத்தோஸுங்க. இது போல் இருக்கும் மார்பிள் போத்தோஸ். இவங்க தான் மார்பிள் போத்தோஸ். இவங்க வந்து சில்வர் சாட்டின். இவங்களும் மணி பிளான்ஸில் சேர்ந்தவங்க தாங்க. இவங்க வந்து சில்வர் சாட்டின், ரொம்ப ரேர் கலெக்ஷன். இங்கே பாருங்கள், பேபி லீஃப் எப்படி இருக்குது. இவங்க சில்வர் சாட்டின். இவங்க தான் friends half and half marble pothos. இதில் அதுலேயே வந்து பாதி பாதியாக இருக்காங்க பாருங்கள் இவங்க.
இது ஒயிட் மார்பிளார் இவங்க. அப்புறம் நம்ம மஞ்சுளா போத்தோஸ் பார்த்தோம் பார்க்குறோம். இருங்க வாங்க பார்க்கலாம். இவங்க வந்து மஞ்சுளா போத்தோஸ். இவங்க வந்து ரவுண்டாக இருக்கிறாங்க. நடுவில் வந்து இந்த ஒயிட் இங்கேயும் அப்படியே வச்சுருக்குறோம். பிளாக் போத்தோஸ் இங்கே இருக்குது. இது நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா, நிழலில் இருக்கிறதுக்காக நான் இங்கே வச்சுட்டேன். இங்கே எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு பிளான்ட் எடுத்து வைக்கலாமா? இது பாருங்கள் எப்படி இருக்குது, டார்க் க்ரீனாக இருக்குது. பின்னாடி இப்படி இருக்குது. இவங்க தான் பிளாக் போத்தோஸ். இவங்க ஒரு மணி பிளான்ட்டுங்க. இவங்க வந்து க்யூப்னு சொல்லுவாங்கங்க. இவங்க வந்து ஷார்ப்பாக, அதாவது எப்படின்னா ஒரு இந்த பாருங்கள் மேங்கோ லீஃப், மேங்கோ ஷேப் இருக்கு இல்லையா, ஒரு சைடு வந்து ஜாஸ்தியாக ஒரு சைடு கம்மியாக இப்படி ஷார்ப்பாக இருப்பாங்க. இது போல் இருக்கிறதாங்க அவங்களுடைய ஷேப்பே எப்படி இருக்குது பாருங்கள். இவங்க வந்து க்யூப். இவங்க ஒரு ம மணி பிளான்ட்டுங்க. இந்த ஷேப்பு பார்க்க அழகாக இருக்குது. ஊசி ஊசியாக இருக்குது பாருங்கள். இவங்களும் நம்ம அந்த க வே வேருக்கு வேறு வேறு அப்படியே வந்திருக்கு பாருங்கள். நல்லா பெருசாக போகுது. ஃபைனலாக நம்ம வந்து இங்கே வந்துட்டோங்க. இவங்க வந்து மான்ஸ்டோரால் தான் சேருவாங்க. இவங்க வந்து ப்ரோக்கன் ஹார்ட்டுங்க. இவங்க வந்து ப்ரோக்கன் ஹார்ட்டு பாருங்க. இவங்களும் வந்து நமக்கு மணி பிளான்ட்ஸ் மாதிரியே அந்த வேர் வந்து அந்த கணுக்கு கணுக்கு இருக்குது வேர். அப்படியே கட்டிங்ஸ் வச்சா ஈஸியாக ப்ரொபகேஷன் ஆகிடும். இவங்க ஒன்றுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் நம்ம மணி பிளான்ட்ஸ் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குதுன்றதை பார்த்தீங்க. இப்போ உங்களுக்கு அது என்ன பிடிச்சிருக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் Whatsapp நம்பருக்கு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நான் நம்பர் வந்து இதில் அட்டாச் பண்ணிடுறேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் எஸ்ஜே வர்ஷினிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.